மேசராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. தன்னோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் எப்பவுமே மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறதுல முதல் ராசி மேசராசி தாங்க. அட என்னம்மா புதுசாக மாறி வரப்போகுது, என்ன புதுசாக மாற்றம் வரப்போகுதுன்னு மேச ராசிக்காரர்கள் கேட்பீங்க. மேச ராசிக்காரங்க விலை மதிப்பில்லாத வைரம் போன்றவங்க. ஆனால் அடப்போங்க, அவங்கள பற்றி என்னங்க நீங்கள் பெருமையாக பேசுகிறீங்க? பெருமைலாம் இல்லைங்க, உண்மையை சொல்கிறேன். இந்த பதிவை பார்க்கக்கூடிய மேச ராசிக்காரங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் ஒரு பதிலை சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செல்வ செழிப்போடு வாழணும்னு ஆசை அதிகமாக இருக்கா? பிரகாசமான ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கா? மா என்னம்மா இது எல்லாருக்கும் தானே இருக்கும்? அப்படி இல்லைங்க. மேச ராசிக்காரர்களுக்கு அப்படியே ரத்தத்திலேயே ஊறக்கூடியது வாழக்கூடிய வாழ்க்கை நம்மளோட ரூல்ஸ் படி, அதாவது அவங்களுக்குன்னு சில விதிகள் இருக்கும். நம்ம தான் நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கணும். இன்னொருத்தர் சொல்லி இல்லை நம்ம சில விஷயத்தை வந்து செய்யக்கூடாது. நம்ம வாழ்க்கையிலன்னு சில ஆர்டர் எல்லாம் மற்றவங்க வந்து போடக்கூடாது. நம்ம நம்ம வாழ்க்கைக்கான விஷயங்களை நம்ம தான் ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தாங்க மேசராசிக்காரங்க. அப்படிப்பட்ட நபர்கள் ஃபைனான்சியலாக ஸ்ட்ராங்காக நின்னீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நபராக இருப்பீங்க. சமுதாயத்தில் மேச ராசிக்காரர்கள் அந்த ஒரே ஒரு பிரகாசம், அந்த பிரகாசம் வாழ்க்கை வந்துருச்சுனாவே கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை அமோகமாக இருக்க போகுங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய ஆளுமை திறனும் அந்த நேரத்தில் வரும். ஆனால் தற்போதைய காலகட்டம் வந்து உங்களுக்கு அப்படி இல்லைங்க. குறிப்பாக இந்த மேசம், மகரம் இந்த ராசிக்காரர்களுக்கு எல்லாமே இந்த ஏமாற்றம், அதுவும் நம்ம பல ஜாதகங்களில் இந்த ராசிக்காரர்களுடைய ஜாதகமெல்லாம் பார்க்குறப்ப எல்லாரும் ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம், ஆமாங்க நீங்கள் சொன்ன மாதிரி லைஃப்பில் ஒரு ஏமாற்றம் இருக்குது, ஏமாற்றம் மட்டும்தான் இருக்குது. மற்ற ராசி மற்றவங்க ராசிகளில் வர மாதிரி ஏமாற்றங்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு மட்டும் வரக்கூடிய ஏமாற்றம் ம மனசளவில் ரொம்ப டிப்ரெஷன் இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்டே இருக்குங்க. மனசில் ஒரு திருப்தியே இருக்காது. வருமானம், வேலை, மேசராசிக்காரங்களே எதுக்காக நீங்கள் தடுமாறணும்? ஏன் இந்த நிலைமை உங்களுக்கு? நீங்கள் நினச்ச திட்டங்கள் ஏன் நிறைவேறல? ஏன் தெரியுங்களா? உங்களோட இணைஞ்ச நண்பர்கள், இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்கள் வாழ்க்கையில் இடம்பெ இடம்பெற்ற நண்பர்கள், சில பதிவுகளில் சில நேரத்தில் நான் கூட சொல்லியிருப்பேன், அதை நோட் பண்ணவங்களுக்கு தெரியுங்க. மேச ராசிக்காரர்கள் பெரும்பாலும் இவங்க லைஃப்பில் யார் யாரெல்லாம் இன்க்ளூட் ஆகுறாங்களோ, மனிதர்கள் யார் யார் எந்தெந்த உறவுகள் நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வராங்களோ, இவங்க லைஃப் கூட இவங்க கூட ஜாயின் ஆகக்கூடிய நபர்கள், பயணிக்கக்கூடிய நபர்கள் அவர்களால் தான் சில நேரங்களில் நினச்ச இடத்த அடைய முடியாமல் போயிடுதுங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மேசராசிக்காரங்க கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வேலை விஷயத்தில், தொழில் விஷயத்தில் ஒன்று இல்லைங்க. இதோ ராசிக்காரர்கள் வந்து கூட்டு தொழில் வந்து நண்பர்களோட சொந்த பந்தத்தோடு சேர்ந்து பண்ணுறேன்னு நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா பெரும்பாலான நபர்கள் இந்த மேச ராசிக்காரர்களுக்கு அந்த கூட்டு தொழிலில் லாபம் வந்து அதிக அளவில் வந்திருக்கவே வந்திருக்காதுங்க. உங்களை பயன்படுத்தி மற்றவங்க யூஸ் பண்ணிட்டு வேணால் பார்த்துருப்பாங்க. உங்களை இதனால் தெரிஞ்சு மனவிருப்தி ஆகி உங்களுக்கு அந்த விஷயத்துல இருந்தே வெளியில் வந்திருப்பீங்க. பா ஒவ்வொருத்தருடைய சுயமும் ஒவ்வொருத்தருடைய சுயநலமும் ஒவ்வொரு பலன்களை சொல்லுங்க. இதே ராசியில் பிறந்து கூட்டு தொழிலில் மிகப்பெரிய லாபத்தை பெற்ற நபர்களும் இருப்பாங்க. அவங்களுடைய சுய ஜாதகம் அப்படி வந்து நல்ல அமைப்பில் இருந்திருக்குங்க. ஆனால் எல்லாருக்கும் அமைப்புகள் இருக்கா? பிறந்ததிலிருந்து இறப்பு வரைக்குமே எல்லாருக்குமே என்ன யோகமான நேரத்தோட நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். மா ஒவ்வொரு கிரக நிலைகளும் மாறிக்கிட்டே தாங்க இருக்குது. அப்போது ஒவ்வொரு கிரக நிலையிலும் ஒவ்வொரு தாக்கத்தை வந்து கொடுத்துக்கிட்டே தாங்க இருக்குது. அப்போது இது எந்த ஒரு நேரமும் நமக்கு ஒரே மாதிரி இருக்கிறதில்ல இல்லையா? சூழ்நிலை வந்து நமக்கு வழிவிடுறதே இல்லையே. நான் வந்து சூழ்நிலை கைதி தான். மேசராசிக்காரங்க சூழ்நிலை வந்து அவங்களுக்கு வெறி இருக்கும், எப்படியாவது உழைச்சி முன்னேறணும், எப்படியாவது நம்ம வாழ்க்கையை வந்து நல்லா பிரைட்டாக மாற்றிடணும் அப்படின்னு. நம்ம தான்ப்பா, நம்ம தான் நம்ம லைஃப்பில் நம்ம பண்ணாதான் எந்த ஒரு விஷயத்தையும் கையில் கொண்டு வந்து பிடிக்க முடியுங்கிற நம்பிக்கை கொண்ட நபர்கள். ஆனால் அவங்களுக்கு பெரும்பாலும் அந்த சுச்சுவேஷன் அப்படிங்கிறது வந்து உங்களை முன்னேறதுக்கு வழியே விடாதுங்க. இன்னைக்கு வரைக்கும் மேசராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப சூழ்நிலை காரணமாக, வறுமையின் காரணமாக, கடன் பிரச்சனையின் காரணமாக வேறு வழியே இல்லாமல் தான் சில இடத்துல வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. வர்ற சம்பளத்தை என்னடா பண்ணுறது, இதனாலேயே ஒரு மைண்ட் டிப்ரெஷனுக்கு போயிடுறாங்க. அது இப்போது சனி பகவானுடைய தாக்கம் வந்து நிறைய பேர் வந்து வேலையை வந்து இழந்திருப்பீங்க, கண்டிப்பாக இழந்திருப்பீங்க. இருக்கிற வேலையே போயிருக்கும். சில பேருக்கு வேலையே இருந்தாலும் எதுக்குடா அந்த வேலையில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மன திருப்தி இல்லாமல் பெரும்பாலான நபர்களுக்கு இருந்திருக்குங்க. மீதி நபர்களுக்கு வருமானமே பத்தாது. தற்போதைய காலகட்டம் என்ன வாழ்க்கடா இது அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்திருக்கும். நம்மளாம் வாழ்ந்து என்னதான் பண்ண போகிறோம் அப்படின்னு. வண்டி வாகனங்களில் போகிறப்ப அங்கே இங்கேன்னு ஸ்லிப் ஆகிறது, இந்த ஒரு சில பயம், இந்த வண்டியில் போகிறப்ப டக்குன்னு யாரோ ஒருத்தர் வந்து முன்னாடி கிராஸ் ஆகிட்டு போவாங்க. அதை பார்த்த உடனே மனசில் பக்குன்னு ஒரு பயம் வந்து போகும். இந்த பக்கு பக்குன்னு வரக்கூடிய பயம் இப்போ அடிக்கடி மேசராசிக்காரர்களுக்கு வந்துட்டே இருக்குங்க. இது உண்மையா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்கள். அப்பப்போ அப்படியே இதயம் வந்து வேகமாக துடிச்சிட்ருக்கோம். இப்போ அப்படி தான் உங்களுக்கு வந்து வேகமாக துடிச்சிட்ருக்குங்க. அப்படிப்பட்ட மேசராசிக்காரர்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்கனவே உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணுங்க.
என்ன ட்ரீட்மெண்ட்டோ அதை நீங்கள் சரியாக போய் பார்த்துக்கணும். இந்த காலகட்டத்தில் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். சரிங்களா? முன்னேறதுக்கான சில அருமையான காலகட்டங்கள் கிடைக்குங்க. உள்ளூர் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகும். மேச ராசிக்காரர்கள் வேலை சார்ந்து சம்பாத்தியத்துக்காக இடம் விட்டு இடம் பெயர்தல் உருவாகக்கூடிய காலமாக இது இருக்குங்க. போகிற இடம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கான இடம்ங்கிறது ஓரளவுக்காவது இதுதான் அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டு போங்க. நீங்கள் மைண்டில் தெளிவாக வச்சுக்கோங்க. அலைச்சல் வந்து இருக்கும் சில நேரத்தில், நான் இல்லைன்னு சொல்ல, சரிங்களா? ஆனால் ஒரு புத்திசாலி மனுஷன் வந்து யார் தெரியுங்களா? எந்த காலகட்டமாக இருந்தாலும் தனக்கு சாதகமாக அதை எப்படி மாற்றிக்கிறாங்கிறத பொறுத்து தான் இருக்குது. அந்த மனுஷன் வந்து எப்படி தன்னோட வாழ்க்கையை அமைச்சிக்கிறான், அதுவும் இந்த காலகட்டம் எந்த கிரக நிலைகள் என்ன நடந்தாலும் அதை எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிறீங்க, அந்த காலகட்டத்தை நீங்கள் எப்படி நடைமுறை போ நடைமுறைப்படுத்த போகிறீங்க, அதன் மூலமாக கெட்ட நேரத்தை கெட்ட நேரமாகவே இருந்தாலும் நல்லது எப்படி அடைய போகிறீங்க அப்படிங்கிறது தான் உங்களுடைய திறமை வந்து இருக்குங்க. நீங்கள் நல்ல காலத்தில் உங்களுக்கான நேரம் இருக்கப்ப நீங்கள் நல்லா சம்பாதிக்கும் போது ஸ்ட்ராங்காக இருப்பீங்க பாருங்கள். உங்கள் லைஃப்பில் ஒரு டைம் இருந்தீங்க மேசராசிக்காரங்க, அப்போல்லாம் நீங்கள் அப்படியே உஷாராக இருக்கிறது, ரொம்ப கவனமாக இருக்கிறது, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. இந்த முன்னேற்றம், இந்த விழுந்துட்டு திரும்ப எந்திரிக்கிறீங்க பார்த்தீங்களா, அப்போ தாங்க கவனம் வந்து ரொம்ப தேவை. இப்போ நீங்கள் திரும்பவும் பிறந்து வரக்கூடிய காலம் என்னங்க, திரும்ப பிறந்து வரக்கூடிய காலம் அப்படின்னு தாங்க நான் இப்போவும் சொல்கிறேங்க. பன்னிரெண்டு ராசிக்காரர்களுமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை முறை இருக்கும். கண்டிப்பாக ஏதோ ஒரு குறை குறைபாடுகள் நிச்சயமாக லைஃப்பில் இருக்குங்க. பணங்காசு இருக்கவங்களுக்கும் உடல் ரீதியாக ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் ரீதியாக ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கும் இது பாருங்கள், சில பேருக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பணம் கையில் இருக்காது, வாழ்க்கை ஃபுல்லாக வறுமையாக தான் இருக்கும், ஆனால் நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. இந்த மாதிரி மனுஷங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் குறைபாடுகள் இருந்துட்டு தான் இருக்கும். அப்போ அதிலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னா எடுக்கக்கூடிய முடிவு வந்து நிரந்தர முடிவாக இருக்குங்க. அப்போது நீங்கள் வந்து ரொம்ப ரெ ரெஃப்ரெஷ் பண்ணி வாழ்க்கையை வந்து நீங்கள் இப்போ லைஃப்பை கொண்டு வந்தாகணும். வேறு வழியே இல்லைங்க. இது நீங்கள் இல்லைனாலும் இதுதான் உண்மை. என்னங்க ரிஃப்ரெஷ் பண்ணணும்? இது வரைக்கும் மேசராசிக்காரர்களுக்கு நடந்த இந்த விஷயங்கள் எல்லாமே மன அழுத்தத்தை தான் கொடுத்துட்ருக்கு. மனவேதனையில் தான் இருந்துகிட்ருக்கீங்க. நிம்மதியாக தூக்கம் வருதா? இல்லை நிம்மதியாக ஒரு விஷயத்தை செய்ய முடியுதா? பல உறவுகள், பல நண்பர்கள், உங்களை சுற்றி இருக்கவங்க, பெரும்பாலான நபர்கள் வந்து உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக மனவேதனை கொடுத்துருப்பாங்க, ஏமாற்றத்தை கொடுத்துருப்பாங்க. நான் எல்லாத்தையும் சொல்லலைங்க, ஒரு சில நபர்களை சொல்கிறேங்க. மேசராசிக்காரர்களுக்கு உண்மையான நபர்களும் இருப்பாங்க. ஏன் இந்த உலகத்தில் உண்மையானவர்களே இல்லையா, நியாயமானவர்களே இல்லையா, நல்லவர்களே இல்லையா? இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்ம லைஃப்பில் அவங்க வரலைங்கிறத பொறுத்து தாங்க நாங்கள் அவங்க லைஃப்பில் எது கண்ணில் படுதோ அதை தான் நீங்கள் நம்புவீங்க. இப்போ ஒன்றும் இல்லை, மேசராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க, தொடர்ந்து நண்பர்களால் ஏமாற்றப்பட்டு கொண்டே இருந்தால் அப்போ நாளைக்கு புதுசாக ஒரு நண்பர்களை பற்றி கேட்டாலோ என்ன சொல்லுவாங்க, அட போங்கடா, உலகத்தில் இருக்கிற எல்லாரும் ஏமாற்றிட்டு தான் போகிறீங்க, ஏன் அவங்க இப்படி தான். மேசராசிக்காரர்களோட லைஃப்பில் உண்மையான நண்பர்களை அவங்க வாழ்க்கையில் பார்த்துருந்தா அதுக்கு மே அவங்க மேலே நம்பிக்கை வரும். இதுதாங்க லைஃபு. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கண்ணில் எது பட்டுச்சோ அதுதாங்க உண்மை. அது நல்லதை கொடுத்துருந்தா அது உண்மை, அது நல்லதை தரலனா அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் நீங்கள் நம்ப மாட்டீங்க. கண்டிப்பாக இது உண்மைங்க. ம இது வந்து மனுஷனோட இயல்பு தான். சில பேர் வந்து விநாயகரை கும்பிடுவாங்க, விநாயகரை கும்பிட்டா எனக்கு நல்லது நடக்குங்க, நிறைய நல்லது நடந்துகிட்ருக்கு, அதனால் நான் தெய்வமாக இஷ்ட தெய்வமாக கும்பிட்றேம்பாங்க, எனக்கு முருகன் தாங்க கிடைக்கும், நான் முருகனை தான் வணங்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. எந்த தெய்வத்தை வணங்கினாலும் உங்கள் மனசு சுத்தமாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
அங்காரகனை ராசி அதிபதியாக கொண்ட மேச ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. காலபுருஷ சக்கரத்தில் முதல் ராசியாக சுழன்று கொண்டிருக்கிற உங்களுக்கு எல்லாத்துலேயுமே பாதிப்புங்கிறது முதல்ல வந்து நிற்கிது. ஆனால் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்குது. அடி மேலே அடி விழுந்தாலும் என்ன பண்ண முடியும், அது பழகி போச்சு அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை ஒரு மாதிரி நமக்கு சங்கடங்களை கொடுத்தாலும் அதை வந்து ஏற்றுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நினச்சதை சாதிக்கணும் அப்படிங்கிற மனநிலையை மட்டும் நம்ம என்றைக்குமே விட்டு கொடுக்கல இல்லையா? இது மட்டும் இல்லாமல் நம்முடைய முயற்சிகளில் எப்போவுமே உறுதியாக இருந்து முன்னேற்ற பாதையில் நடை போட்டுக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் நம்மளை முன்னேற விடாமல் நிறைய பேர் பல பேர் பல விதங்களில் நம்மளை வந்து சூழ்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதே மாதிரி அதே போல் அந்த சூழ்ச்சிகள் அப்படிங்கிறது ஒரு சில நேரங்களில் தான் நமக்கு தெரியுது. ஏன்னா நம்ம நல்ல வகையில் யோசிச்சிட்டோம், நம்ம நல்லவங்க, எல்லாரையும் நல்ல கண்ணோட்டத்திலேயே பார்க்குறோம் இல்லையா? இப்படிப்பட்ட குணநலன்களோட மற்றவங்களால் ஈஸியாக ஏமாறக்கூடிய நம்மோட மேச ராசிக்கு பார்த்துருப்பீங்க, பதினஞ்சு வருஷமாக ஏமாந்துக்கிட்டே இருக்கீங்க. இனி ஊரே பேசக்கூடிய பத்து நல்ல விஷயம் மேச ராசிக்கு வாழ்க்கையில் நடக்குங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே ஜெயம் பெறும். அதாவது அதிர்ஷ்டத்தை அள்ளி எடுக்க போகிறீங்க. மேசத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் வெற்றி பெற போகிறீங்க. பணமழை கொட்ட போகுது. மேச யோசிப்பீங்க, அப்படி பணமழை கொட்டினா நான் எதுக்குமா இந்த கேவலப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், நீ பேசணும்னு ஏதாவது பேசி வைக்காத, இன்னும் ஒரு சிலர் கோபப்படுத்தாமல் போமாங்க அப்படியெல்லாம் கூட சொல்லுவீங்க. ஆனால் இந்த மாதமே முடிய போகுது, இனிமேல் வர்ற மாதம் மட்டும் தொடங்கி எப்படி வந்து எங்களுக்கு நல்லது நடக்கும்? மேச ராசிக்காரர்களுக்கு சில அதிர்ஷ்டங்கள் வந்து கிடைக்க தாங்க செய்யுது. ஓகேங்களா? இந்த வீடியோ பதிவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அடையக்கூடிய அதிர்ஷ்டங்கள் என்னன்னு கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, பரிகாரம் என்ன, தெய்வ வழிபாடுகள் என்னங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோங்க. ஸோ அந்த வகையில் மிதுன ராசிக்கு சூரியன் வரக்கூடிய மாதமே ஏற்கனவே மிதுன ராசியில் யார் இருக்காருன்னா குரு பகவான் அமர்ந்திருக்காரு. ஸோ இப்போ குருவோடு சேர்ந்து சூரியன் சேர்றப்ப உலகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் வந்து நல்லது நடக்கும், சில விஷயங்கள் வந்து கெட்டது நடக்கும். ஆனால் நம்மோட மேஷத்திற்கு இனி வரக்கூடிய நாள் அப்படிங்கிறது குறிப்பாக தொழில் ரீதியான தைரியம் வந்து ஏற்படுங்க. நிறைய ப்ராஜெக்டில் வெற்றி பெற போகிறீங்க, லாபம் அதிகமாக போகுது. திருமணமானவர்கள், அதே போல் காதல் அமைப்பில் இருக்கவங்களுக்கு உங்கள் துணைக்காக தொலைதூர பயணங்கள் போயிட்டு வருவீங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களுக்கு பிறகு மகிழ்ச்சி உண்டாகும், நினச்சது நடக்கும். ஆனால் மேசராசி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செய்யவே கூடாதுங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு சொல்லி காட்டிடுறோம் அப்படின்னு வந்து நம்ம மேலே குற்றச்சாட்டு இருக்குது, அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் செய்ய வேண்டாமே. என்ன செஞ்சாலும் சொல்லி காட்டாதீங்க. அதை பிள்ளைகளுக்கும் சரி, உங்கள் இடைவெளி இருக்கு இல்லையா, அதை வந்து குறைய போகுது. பதட்டத்தை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஒரு பொய்யுக்கு பல பொய் சொல்லக்கூடிய நிலைமை உண்டாகும். அப்போ என்ன பண்ணணும், பேச்சுகளில் கவனமாக இருக்கணும். யார்கிட்ட என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறதுக்கு மேலே நம்ம இதை சொல்கிறதுனால நமக்கு என்ன நல்லது, நம்ம சுற்றி இருக்க என்ன நல்லது, அந்த மாதிரி பார்த்து பொய் அப்படிங்கிறது மேஷத்துக்கு இனி வரக்கூடிய நாட்களில் சில சங்கடங்களை வந்து கொண்டு வந்து சேர்க்குங்க. மற்றபடி எல்லாமே நினச்சது நடக்க போகுது. கண்டிப்பாக நடக்கிறப்ப நம்ம ஏன் போய் பேசிக்கிட்டு பார்த்துக்கோங்க. ஆனால் மேசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்காக எந்த ஒரு காரியத்தையுமே நீங்கள் செஞ்சுக்க மாட்டீங்க. மற்றவங்களுக்கு பாவம் பார்த்து மற்றவங்களுடைய வாழ்க்கைக்காக மற்றவங்களுடைய நாள் நலனுக்காக பொய் பேசக்கூடிய சூழ்நிலை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வருங்க. ஆனால் அதை வந்து நீங்கள் ஏற்றுக்காதீங்க. தயவு செஞ்சு அதை முழுசாக தவிர்க்கிறது சிறப்புங்க. அவனுக்கு நீங்கள் பொய் சொல்லி நான் அவனை வந்து காப்பாற்றி விட்டுருவீங்க, கடைசியில் உங்களுக்கான தகுதி தராதரம் வந்து குறைஞ்சி போயிடும், நீங்கள் சிக்கலில் மாட்டிப்பீங்க. இத்தனை காலமாக காப்பாற்றின நல்ல பேர் எல்லாமே ஒட்டு மொத்தமாக காலியாயிருங்க. பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. அதே போல் முதலீடுகளில் எந்த ஒரு குறையுமே இருக்காது. அடுத்தடுத்து நன்மைகளே தான் நடக்குங்க. கடன் தீரும், அசையும் அசையா சொத்துக்கள் சேருங்க. நீண்ட நாட்களாக கடன் அமைப்பில் இருந்த மேச ராசிக்காரங்க அதிலிருந்து வெளியே வரக்கூடிய அளவுக்கு நல்ல பணவரவு இருக்கும். அதே போல் புதிய தொழில் தொடங்குறதுக்கு நல்ல நல்ல ஐடியாக்கள் எல்லாம் கிடைக்குங்க.
நல்ல வேலையாட்கள், நம்பிக்கையானவர்கள் கிடைப்பாங்க. உத்தியோகத்தில் அனுகூலம் இருக்குது. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும், பண கஷ்டங்கள் தீரும், மன கஷ்டங்கள் தீரும். ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் ஒரே அடியாக தீரலைனாலும் படிப்படியாக குறைஞ்சி போகுங்க. பணவரவு ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல் பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. உங்கள் துணை அல்லது துணைவியாரின் நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்றி அவங்களோட ஒட்டுமொத்த சந்தோஷத்துக்கும் நீங்கள் காரணமாக இருக்க போகிறீங்க. திரும்ப சொல்கிறேன், பணவரக்கு பஞ்சமில்லாத மாதிரி இனி வரக்கூடிய நாட்கள் மேஷத்திற்கு இருக்க போகுதுங்க. அதே மாதிரி முதலீடுகள் சேமிப்புகளில் கவனம் செலுத்தக்கூடிய காலம், கவனமாக இருங்க. எதுவாக இருக்கட்டுங்க, யாராக இருக்கட்டும், செய்கிற வேலையிலிருந்து பழகக்கூடிய பழக்க வழக்கங்கள்ல இருந்து செய்யக்கூடிய தொழிலிருந்து குடும்ப விவகாரங்கள் எல்லாத்துலேயும் மேசம் கவனமாக இருக்கணும். இதோட முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வ வழிபாடு, ஈச வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உருவாக்குங்க. அப்படிதாங்க வரப்போகுது. அடுத்த ஆரோக்கியத்தை வச்சு பார்த்தோன்னா மேச ராசிக்கு பொதுவாக சொல்கிறாங்க, இந்த சுளுக்கு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் பயிற்சி செய்கிறதுக்கு கடினமான கனமான பொருட்களை பயன்படுத்துகிறப்ப கவனம் வேணும். இது சின்னதாக உடல் வந்துட்டு அசதியாக இருக்கும், இல்லை சோர்வாக இருக்குது, ஏதாவது வந்துட்டு உடல் உபாதைகள் இருக்குது அப்படின்னா உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்குறது ரொம்பவே நல்லதுங்க. ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் எக்காரணத்தை கொண்டும் மேச ராசி கவனக்குறைவாக இருந்துடாதீங்க. இது தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வழிபாடு செய்ய சொன்னேன் இல்லையா? இந்த இஷ்ட தெய்வத்தை வந்து வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் வழிபாடு செய்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் ஏற்படும். இன்னொரு விஷயத்தில் மேசராசி கவனமாக இருக்கணுங்க. யார் எதை சொன்னாலும் சரி, உங்களை பற்றி தப்பாகவே விமர்சனம் பண்ணாலும் சரி, காதுலேயே போட்டுக்காமல் இருந்துட்டீங்க அப்படின்னா அது நல்லது. அவங்க யார் உங்களை என்ன சொன்னாங்களோ அது அவங்களுக்கே போய் சேரும், சரிங்களா? இதோட இனி வரக்கூடிய நாட்கள் பெருமாள் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, தாயார் வழிபாடு செய்கிறது மேஷத்திற்கு அற்புதம்னே சொல்லலாங்க. இதோட கிருஷ்ணர், சிவன் வழிபாடு செய்கிறது நல்லது. இதில் முக்கியமாக சொல்லணும்னா திங்கட்கிழமைகள் தோறும் சிவபெருமானினுடைய ஆலயத்துக்கு போயிட்டு அங்கே அன்னதானத்திற்கு உங்களால் முடிஞ்ச பொருள் உதவியும் நிதி உதவியும் செஞ்சுட்டா அது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க, கண்டிப்பாக கொடுக்குங்க. இந்த மாதிரி வழிபாடெல்லாம் நீங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் ஒட்டு மொத்தமாக நல்ல விஷயங்கள்லாம் நடக்குங்க. மேஷத்திற்கு அற்புதமான மா வருஷமாக தான் இந்த வருஷம் அமைஞ்சிருக்கு. இன்னும் ஒரு சில விஷயங்கள் தெளிவாக சொன்னால் இந்த வர்ற நாட்கள் முழுவதுமே தொட்ட காரியங்கள் வெற்றி அடையுங்க.
உங்களுடைய வசீகர தோற்றத்தால் பேசி பேசி எல்லா காரியங்களையுமே சரி கட்டிடுவீங்க. திறமைகள் வெளிப்படும். வேலை காரணமாக சிலர் வந்து வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் போடுறதுக்கான வாய்ப்பு வந்து அமையும். சுப செலவுகள் உண்டாகும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முதலீடு விஷயங்களை மட்டும் கவனமாக இருக்கணும். மற்றபடி வியாபாரத்தை விரிவுபடுத்த கூடுதல் முயற்சி தாராளமாக எடுக்கலாங்க. அம்மா வியாபாரம்னெல்லாம் சொல்கிற பார்த்துக்கோ, பெரிய பெரிய பிஸ்னஸ்னு சொல்கிற பழைய அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க பலூன் வியாபாரம் பண்ணுங்க, இல்லை பெட்டிக்கடை வியாபாரம் பண்ணுங்க. வியாபாரம் ஒரு ரூபாய் பொருளை விற்று ஒரு ஒரு ரூபாய் லாபம் எடுக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதில் வளர்ச்சி இருக்குங்க. அதை நீங்கள் எந்த மாதிரி முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கே அதை நீங்கள் செயல்படுத்துங்க, வெற்றி உங்கள் பக்கம்தான். இதை தான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன்ல, தொட்டது எல்லாமே ஜெயம் உண்டாகும்னு, புரியுதுங்களா? இதோட புதிய நண்பருடைய நட்பு வந்து அதிகமாகுங்க, புதிய அனுபவத்தை கொடுக்கும், நல்லது நடக்கும். இதோட நம்ம முன்னாடி வெள்ளிக்கிழமை இஷ்ட வழிபாடு செய்யணும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இந்த மாதம் முழுக்கவே ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் சூரிய பகவானை நமஸ்காரம் செய்யறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும், ஒரு வெளிச்சமான வாழ்க்கை அமையும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது மேசராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை வந்து எப்படி இருக்க போகுதுங்க. அன்பும் பண்பும் நிறைந்த மேச ராசிக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்க போகுது? மேச ராசி அஸ்வினி நட்சத்திரம் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் பரவாயில்லப்பா, ஏற்றுக்கிட்டு போகலாம் அப்படிங்கிற மனப்பக்குவத்தோடு வாழக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் முன்னேற்றமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராசிநாதரோட கேது இணைஞ்சிருக்காருங்க. அதனால் எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களுக்கு பாதிப்புங்கிறது கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கலாங்க. உழைப்பால் ஆதாயம் வந்து கிடைக்குங்க. அதே மாதிரி கருத்து வேறுபாடுகள் எல்லாமே மறையுது. நீங்கள் மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக மட்டும் பேசிட்டீங்கன்னா அது வந்து ரொம்பவே நல்லதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சக மாணவர்கள்கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படும். அதில் வந்து நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. அதே மாதிரி நம்பிக்கை வந்து உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை உண்டாகும். அதை வந்து நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் அதை விற்றாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சக்ஸஸ் மட்டும்தான் கிடைக்குங்க. முன்னேற்ற பாதையில் நடை போட போகிறீங்க. குரு பகவானோட பார்வை உங்களுக்கு